இலங்கையில் ஆயுதங்களை களஞ்சியப்படுத்த இணக்கமா கேள்விக்குறி, அரசாங்கம் உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்கிறார் ஹிருணிகா என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் மற்றும் ஒரு தகவல் வெளியாகிறது. இந்தியாவில் அவசர யுத்த நிலைமைகள் ஏற்படும் பட்சத்தில் இலங்கையில் ஆயுதங்களை களஞ்சியப்படுத்துவதற்கான இணக்கப்பாடு ஏற்பட்டிருப்பதாக எட்டப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது நாட்டின் பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தலாக அமையும். எனவே இதன் உண்மைத்தன்மை தொடர்பில் அரசாங்கம் நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று முன்னாள் parliament உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர கோரியிருப்பதாக அந்த செய்தியும் இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கடுவலையில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு என்று கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் பல விடயங்கள் சொல்லப்படுது. அதற்கமைய குறித்த ஏழு ஒப்பந்தங்களில் ஒன்று, இந்தியாவில் ஏதேனும் அவசர யுத்த நிலைமை ஏற்படும் பட்சத்தில் இலங்கையில் ஆயுதங்களை களஞ்சியப்படுத்துவதற்கான இணக்கப்பாடாகும். இதிலுள்ள அபாய நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கும் இடையில் மோதல்கள் காணப்படுகின்றன. அவை தீவிரமடைந்து யுத்த நிலைமை ஏற்பட்டால் இலங்கைக்கு இத்தகைய பாதிப்புகள் ஏற்படும் என்று சிந்திக்க வேண்டும். தேவையற்ற பிரச்சனைகளை நாமே போய் சிக்கிக் கொள்கின்றோம். எனவே முந்தைய அரசாங்கம் மிக தெளிவாக அணிசேரா வெளிநாட்டுக் கொள்கையை பின்பற்றின. ஆனால் தற்போதைய அரசாங்கம் அவ்வாறு அல்ல. நாம் இந்தியாவுடன் சிறந்த உறவை பேண வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் தேவைக்கு அதிகமாக இடத்தை வழங்கும் போது பிரச்சனைகள் தோற்றம் பெறும் என்பதாக ஹிருணிகா பிரேமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.